என்ன, ஒரு வியாபாரிகிட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து வியாபாரம் பண்றாங்க, ரெண்டு பேர்கிட்டையும் ரெண்டு விஷயம் தெளிவா இருக்கணும். ஒண்ணு என்னன்னா ஃபைன் சதகா, உண்மை இருக்கணும். ரெண்டாவது சொன்னாங்க ஒபையினா, பொருள்ல பேச்சுல தெளிவு இருக்கணும். இன்னைக்கு நம்மள்ட்ட கொடுக்கல் வாங்கல்ல இல்லாத ஒரு விஷயம் இதுதான். அதனால பின்னால பெரிய சண்டையெல்லாம் வருது. வாப்பா போய் முதல்ல கடையை ஆரம்பிப்பாரு. கடையை ஆரம்பிச்சு வாப்பா அப்படியே ரன் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது முதல்ல வீட்டுல ஒரு பெரிய பையன் வந்து கடைக்குள்ள உள்ள வருவான். இவன் என்ன பேசுற வராருங்கிறது பேச்சுவார்த்தை எதுவுமே இருக்காது வாப்பாட்ட. பின்னால இன்னொருத்தன் வருவான். அப்படியே வந்து கடைசியில அந்த கடையினுடைய சொத்து பிரிக்கிற மாதிரி கட்டம் வரும்போது வாப்பா போயிடுவாரு. இப்ப கடையினுடைய விஷயங்கள் நான் தான் போட்டு கட்டணும்னு சொல்லி பையன் சொல்லுவாரு. அப்புறம் குடும்பத்துக்குள்ள சண்டைகள், அண்ணன் தம்பி. என்ன காரணம்? முதல்ல அவர் உள்ள வரும்போது என்ன அடிப்படையில சம்பளமா வராரா, லேபரா வராரா, அல்லது ஷேரா வராங்களா? நீங்க சகோதரர்களாக வாழுங்க, பழகுங்க, தப்பு இல்லை. ஆனா கொடுக்கல் வாங்கல்ல அண்ணன் தம்பியா இருந்தா கூட அந்நியர்கள் போல கொடுக்கல் வாங்கல் வச்சுக்கோங்க. இதுதான் ஷரியத்து.